ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னாக்கா பழமையான ஆலயத்தில் இதுவும் ஒன்று. அகத்தீஸ்வரர் எப்படி தான் கையாலே பிரதிஷ்டை பண்ணி வழிபட்டாரோ அதே மாதிரி இது இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னாக்கா வால்மீகி முனிவர் வந்து அவர் கையாலே பிரதிஷ்டை பண்ணி கும்பிடப்பட்ட லிங்கம் இது. அவர் வந்து தவம் பண்ணி இங்கே அவர் கையால் பூஜை பண்ண லிங்கம் இது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வேலூர் அடுத்து சென்னை போகிற ரோட்டில் மேல்விஷாரம், மேல் விஷாரத்தில் இந்த கோயில் இருக்குது. அது ஆற்று ஒட்டனாப்பில் இருக்கும் அந்த கோயில். கொஞ்சம் உள்ளே போகணும். அதாவது ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக போர்டே இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா அந்த போர்டு வழியாக போனீங்கன்னாக்கா அங்கே இருக்குது இந்த கோயில். இது வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான ஆலயம்னு சொல்கிறாங்க. பழமையான ஆலயங்களில் இதுவும் ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா முனிவர் வந்து இங்கே வந்து தவம் பண்ணியிருக்காரு. இந்த லிங்கத்தை அவர் கையால் பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணியிருக்காரு. அதனால் ஒரு விசேஷமான லிங்கம் இது. நிறைய பேருக்கு தெரியாது, அதுக்காக தான் இந்த பதிவு. இங்கே இருக்கிற மக்கள் வந்து கண்டிப்பாக இந்த ஆலயத்துக்கு போய் வழிபட்டால் ரொம்ப நல்ல ஒரு விசேஷம்னு சொல்கிறாங்க. இது போல் வந்து ஆறு பேர் வந்தாங்க. அந்த ஆறு முனிவருங்களில் ஒரு மூணு கோயில் வந்து நான் எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். அடுத்தது இன்னும் இருக்கிற கோயிலுங்களும் எடுக்கணுன்றது அதை அதுக்கு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னாக்கா இதை சுற்றிலும் இருக்கக்கூடிய அமைப்பு இது கல்லால் கட்டப்பட்டது தான். இங்கே பார்த்தீங்கன்னா கல்வெட்டு அப்படின்ற குறிப்பெல்லாம் எதுவும் இல்லை. இருந்தாலும் இது வந்து ஒரு பழமையான ஆலயன்றதுக்கு அவர் ஐயர் வந்து சொன்னார். இந்த பதிவில் வந்து அவரையும் வந்து நான் வந்து வாய்ஸ் கேட்டு வீடியோ பண்ணியிருக்கேன் உள்ள. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து இங்கே தலை விருட்சம் அப்படின்னு பார்த்தா மாமரமும் எட்டி மரம் தான் இருந்தது. இது வந்து எட்டி மர காடாக இருந்த இடம்னு சொல்கிறாரு அவரை. இங்கே பூஜை பண்ணக்கூடிய குருக்கள் வந்து இது வந்து ஒரு காலத்தில் எட்டி மர காடாக இருந்துச்சு. அப்போ வந்து அவர் வந்து இந்த எட்டி மர காட்டில் தான் தவம் பண்ணுறாரு. இந்த விஷாரன்றதுக்கு அந்த எட்டி மரன்றது தான் அர்த்தம் அப்படின்னு சொன்னார் என்கிட்ட. இது வந்து கோயில் சுற்றி இருக்கக்கூடிய சிலைகளின் வீடியோ தான் இது.
இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வானவர் கூட்டம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போய் அவங்களே குழா திறந்து விட்டு தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்க. அந்த குழாவில் தண்ணி நிறைய போயிடுன்னு ஒருவர் சொல்லிங்க இருந்தார். அது நம்மளே போயிட்டு மூட்டு வரணும், அந்த மாதிரி சம்பவம் நிறைய நடக்குங்க அப்படின்னாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு வாகனத்தோட ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அந்த சிற்ப அமைப்புகள் ரொம்ப அருமையாக இருக்குது. நவகிரகம் வந்து இது பாருங்கள், அவங்கவுங்களுடைய வாகனத்தை வச்சு வரைஞ்சிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சிற்பங்கள் வந்து அவ்வளோ மயிலுட்டியாக வரைஞ்சிருக்காங்க. சின்ன சின்னதாக இருந்தாலும் அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கி நான் வரும்போது இங்கே பூஜை பண்ணியிருந்தாங்க. கேட்டெல்லாம் சாத்தி வச்சுருந்தாங்க. ஏன் அப்படி கேட்டெல்லாம் சாத்தி வச்சுருந்தீங்கன்னா, இங்கே இருக்கிற வானவருங்க தொல்லை தாங்க முடியாதுப்பா, அதனால தான் நான் கேட்டை சாத்தி வச்சுருக்கேன், கொஞ்ச நேரம் பத்துவாங்க பூஜையை ஆரம்பிச்சிருந்தார். சரி வெயிட் பண்ணோம். அப்புறம் அங்கே வந்த இன்னொரு ஆளுங்க அவங்க வந்து பூஜை பண்ணாங்க. பிரசாதம்லாம் வந்து கிடச்சிச்சு. இந்த சிலையை பாருங்கள், காவல் தெய்வம் மாதிரி தெரியுது. இதுதான் அந்த மாமரமும் அப்புறம் வந்து எட்டி மரமும். ஒரு சாட்சிக்காக ஒரு மரம் இருக்குது, எட்டி மரம். ஏன்னா எட்டி காடாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. சாட்சிக்காக ஒரு மரம் இருக்குது.
தில்லை அம்பலம் தென்னாடுடை சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுது கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
இது வந்து உள்ள கருவறைக்கு போகக்கூடிய வழி. உள்ளே போய் ஐயர்கிட்ட நம்ம வந்து கேட்க போகிறோம். இந்த கோயிலை பற்றியுடைய தல வரலாறு பற்றி அவர்கிட்ட கேட்க போகிறேன்.
சிவாய திருச்சிற்றம்பலம். இது வால்மீகீஸ்வரர் கோயில்.
சொல்லுங்க ஐயா.
மேல் விஷாரம் மேல்விஷாரம் வால்மீகீஸ்வரர் கோவில். இந்த கோயிலில் வந்து வால்மீகி முனிவர் தவம் இருந்த இடம். வால்மீகி முனிவர் ஆறு முனிவர்கள் வந்து இங்கே ஆற்காட்டில் தவம் இருக்காங்க. அதாவது திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்காக வராங்க. அம்மையப்பனோட திருக்கல்யாணத்தை பார்க்கறதுக்காக காஞ்சிபுரத்துக்காக வராங்க. இமயமலையிலேருந்து இறங்கி இந்த ஆறு முனிவர்களும் அப்படியே வந்துட்டு இருக்காங்க. ஆறு முனிவர்களும் வரும்போது கோடான கோடி ஜனங்க காஞ்சிபுரத்தில் குவிஞ்சதுனால இவங்கெல்லாம் அங்கே போய் கல்யாணத்தை பார்க்க முடியாது அப்படின்றதுனால இங்கேயே ஆறு காட்டை தேர்ந்தெடுத்து ஆறு காட்டுலையும் ஆறு முனிவருங்க உட்காராங்க. அதில் முதல் முனிவரை வால்மீகி முனிவர். இவர் வந்து விஷாரம், விஷம்னா எட்டி மரம், ஆரம்னா காடு. விஷம்னா எட்டி மரம், ஆரம்னா காடு, அதுதான் விஷாரம்னு பேர். இந்த எட்டி மர காடு நிறைந்த இந்த இடத்த இது தேர்ந்தெடுத்து இங்கே வந்து உட்காந்து பிரதிஷ்டை பண்ணி இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி இவரும் இங்கே தவம் இருந்து இங்கேருந்து அம்மையப்பனோட கல்யாணத்தை பார்க்குறாங்க. அதுதான் ரொம்ப விசேஷம். அம்மையப்பனும் காஞ்சிபுரத்துலேருந்து விஷாரத்துக்கு காட்சி கொடுக்குறாங்க கல்யாண கோலத்தில். அதனால் இந்த தலம் வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு தலம். இன்றைக்கி முந்நூறு கோடி ச மூவாயிரம் கோடி செலவு பண்ணி ராமர் கோயில் கட்டியிருக்காங்கன்னா அதுக்கு நம்ம இந்த வால்மீகி முனிவர் தான் காரணமே. வால்மீகி முனிவர் இல்லைன்னா ராமாயணமும் இல்லை, ராமரும் இல்லை. அதனால் வந்து இந்த இடத்துல அவர் தவம் இருந்தார்னா அதனால பெரிய புண்ணிய ஸ்தலமாக இது கருதப்படுது. சிவாய திருச்சிற்றம்பலம்.
ரொம்ப நன்றி ஐயா.
சரிங்க.
நான் போய் கூட்டின்னு வந்துடுறேன்.